Hello all, welcome back to my channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, தீபாவளிக்குள்ள உங்க உடல் எடையை 5 கிலோ வரைக்கும் குறைக்கலாம். எப்படி குறைக்கலாம்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோஸ் மூலயமா யாராவது ஒருத்தவங்க பயனடைஞ்சா கூட எனக்கு ரொம்ப நன்மை தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீபாவளிக்குள்ள உங்க உடல் எடையை 5 கிலோ வரையும் குறைக்க ஏலக்காயை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஏலக்காய் இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த தாவரம். இது சமையலுக்கு பயன்படுத்துவதோடு மருத்துவ நன்மைக்கும் ரொம்ப நிறைய பயன்படுத்துறாங்க. சரி, ஏலக்காய் உடல் எடையை குறைக்க எப்படி பயன்படுது அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், ஏலக்காய் நீர். கொதிக்கும் தண்ணீரில ஏலக்காயை சேர்த்து வடிகட்டி குடித்தா நல்ல பலன் கிடைக்கும். இந்த பானம் செரிமானத்தை மேம்படுத்துது, வளர்ச்சிதை மாற்றத்தையும் அதிகரிக்கிறது. இதனால அதிக கலோரிகளை எரிக்க உதவுது. இதன் மூலம் உடல் எடை மிக வெகுவாக குறையுது. செகண்ட் ஒன், ஏலக்காய் மற்றும் தேன். 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியுடன் தேன் கலந்து வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. இதனால பசியை கட்டுப்படுத்த முடியும். அதிக அளவு சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. உடல் எடை படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும். தேர்ட் ஒன், ஏலக்காய் மற்றும் எலுமிச்சை. தண்ணீர்ல ஏலக்காயை கொதிக்க வச்சு அதுல எலுமிச்சை சாறை பிழிஞ்சு குடிக்கலாம். இதனால நீர் வறட்சியை அதிகரிக்கும், உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறும். ஃபோர்த் ஒன், ஏலக்காய் மற்றும் இஞ்சி. ஒரு கிளாஸ் நீர்ல ஏலக்காய் மற்றும் இஞ்சியை கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இது உடல் எடையை குறைக்கும் பண்புகளை நல்ல பலனளிக்குது. ஃபிஃப்த் ஒன், ஏலக்காய் மற்றும் பால். வெதுவெதுப்பான பாலில் ஏலக்காய் பொடியை கலந்து இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க குடிச்சிட்டு வரலாம். இந்த பானம் செரிமானத்திற்கு உதவுவதோடு தூங்கும் போது கொழுப்பை குறைக்க செய்யுது. டிஸ்க்ளைமர் போட்டுக்கலாமா? உடல் எடையை குறைக்க உடற்பயிற்சியுடன் ஏலக்காயை எப்படி நீங்க ஏதாவது ஒரு வழியில பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா தீபாவளிக்குள்ள உங்களோட உடல் எடையை 5 கிலோ வரைக்கும் குறைச்சிடலாம். இந்த மாதிரி ஹெல்த் சம்பந்தமான வீடியோக்கள் நமக்கு தேவைப்படுதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.